என்னை விட அவள் சம்பாதிக்கிறாங்க, அந்த பொண்ணு கூட சம்பாதிக்குதுன்னு ஒரு சங்கடம் வந்துடுமேன்னு அந்த பொண்ணு சொன்னிச்சே தவிர உடனே அந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை இந்த பொண்ணு இப்போ வந்து பையன் சம்பாதிக்கிற குறைச்சி சம் அது குறைச்சி சம்பாதிக்கணும்னு சொல்லலை, நான் கூட சம்பாதிக்கிறேன்னு அந்த பொண்ணு சொல்லலை. இப்படி தான் அந்த கருத்து மோதல்கள் ஆரம்பிக்குது. இது கிரகங்கள் ரீதியாக நம்ம பார்க்கும்போது நம்ம சொல்லுவோம், ரெண்டாம் வீட்டில் சனி இருந்தால், ரெண்டாம் வீட்டில் சூரியன் இருந்தால், ரெண்டாம் வீட்டில் செவ்வாய் இருந்துச்சுன்னா குடும்பத்துக்கு எடுக்கும் அப்படின்னு பொதுவான தகவல் இருக்குது. எல்லா கிரகமும் ரெண்டில் இருந்துச்சுனாலே இப்படி வந்து சுக்கிரன் இருக்கக்கூடாது, ராகு இருக்கக்கூடாது, செவ்வாய் இருக்கக்கூடாது முதல்ல, அடுத்தது சூரியன் சனி இருக்கக்கூடாது. செவ்வாய் சுக்கிரன் இருந்துச்சுனாலோ இல்லை செவ்வாய் ராகு இருந்துச்சுனாலோ இப்படி நிறைய கிரகங்கள் ரெண்டாம் வீட்டில் எட்டாம் வீட்டில் இருந்துச்சுன்னா பாதிப்பு ஏற்படுத்துமான பாதிப்பு ஏற்படுத்தும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதில் வந்து முதல் விஷயம் ALP நட்சத்திர புள்ளி. ஏன்னா ALP லக்கணம் வயதோட்ட லக்கணம், வயது வயதோட்ட லக்கணம் இருபதுலேருந்து முப்பது வயதுக்குள்ளே ஒரு திருமணம் இருக்குது அப்படின்னா இருபத்தோரு வயசுலேருந்து இல்லை முப்பது வயசுக்குள்ளே திருமணம் நடக்குது. அந்த நேரத்தில் வந்து இந்த ரோகிணி நட்சத்திரம் ALP புள்ளியாக அந்த ஜாதகருக்கோ அந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ போணுச்சுனாலோ, இல்லை பையனுக்கோ பொண்ணுக்கோ அஸ்த நட்சத்திரம் போனாலோ, இல்லை பையனுக்கோ பொண்ணுக்கோ திருவோண நட்சத்திரம் போனாலோ, இந்த மாதிரி மின்பின் முரணான சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் திடீர் திடீர்னு முடிவு மாற்றுவாங்க. பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க, பிடிக்கலன்னு சொல்லுவாங்க, வேணும்னு சொல்லுவாங்க, வேண்டாம்னு சொல்லுவாங்க. கல்யாணத்துக்கு முத நாள், நிச்சயத்துக்கு முத நாள் பிடிச்சிருக்கு பிடிக்கல, இது வேண்டே வேண்டாம், மொதல் ஒரு வாரம் வரைக்கும் பேசாமல் இருந்திருப்பாங்க. பொண்ணோட பக்கம் வர சொல்லியிருப்பாங்க, மாப்பிள்ளோட பக்கம் வர சொல்லியிருப்பாங்க. எல்லாம் வந்ததுக்கு பிறகு இல்லை இல்லை அதெல்லாம் வேண்டாம், இப்போ வேண்டாம், ஆறு மாதம் போகட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரோகிணி நட்சத்திரமோ அஸ்த நட்சத்திரமோ இல்லை திருவோண நட்சத்திரம் போணுச்சுன்னா தயவு செய்து அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் ரொம்ப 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 கவனமாக இருக்கணுமோ கவனமாக இருக்கணும். சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு பேசுகிறதும் இந்த இதே ரோகிணி நட்சத்திரம் தான். நீங்கள் சங்கடமாக அடிச்சுக்கிட்டு நிற்கிறதும் ரோகிணி நட்சத்திரம் தான். அதேமாரி திருவோண நட்சத்திரமும் சரி அல்ல அஸ்த நட்சத்திரமும் சரி, இந்த மூணு நட்சத்திரங்கள் ALP புள்ளியாக போகும்போது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இதுலேயே வந்து ரெண்டு எட்டில் சந்திரன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு பிரச்சனைக்குள்ளான நிகழ்வாக இருக்குமா இருக்கும். அதேமாதிரி